வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
காலம் அனைத்திற்கும் சரியான பதில் சொல்லும் நீதிபதி இளஞ்செழியன். வடக்கில் போதைப்பொருள் கடத்தல் பின்னணியில் இராணுவத்தினர் ஒப்புக்கொண்ட அரசாங்கம். வவுனியா ஈச்சங்குளம் மாவீர துயிலுமில்ல பணிகள் ஆரம்பம். அஜகன்குளம் படுகொலையில் உயிர் நீத்த மாணவர்களுக்கு நினைவு வளாகம். யாழில் ஆவா குழு தலைவர் உள்ளிட்ட இருவர் அதிரடியாக கைது. இன்றைய நாளில் அதிரடி மாற்றம் கண்ட தங்கத்தின் விலை. தலாவ பேருந்து விபத்து சாரதிக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. பெண்களின் புகைப்படங்களை வைத்து போலி முகநூல் பக்கங்கள் ஒருவர் கைது. கொழும்பில் கொடூரமாக தாக்கப்பட்ட வெளிநாட்டு பெண் காதலனை கைது செய்த போலீசார். போதைப்பொருளுடன் கைதான அதிபருக்கு நீதிமன்றின் அதிரடி உத்தரவு. டெல்லியை உலுக்கிய கார் வெடிப்பு மூன்று மணி நேரம் முன்பே எச்சரித்த மாணவன். அமெரிக்காவில் வெளிநாட்டு மாணவர்கள் சேர்க்கை குறித்து ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அதிகாரத்தை பாவிக்க வேண்டும், துஷ்பிரயோகம் தான் செய்யக்கூடாது என முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் தெரிவித்தார். நேற்று நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். நான் பதவி அதிகாரத்தை நூறு வீதம் பாவித்துள்ளேன். அதனால்தான் அரசு தரப்பிலிருந்தோ வேறு பல தரப்பிலிருந்தோ விரல்கள் நீட்டப்படவில்லை என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தார். மேலும் குறிப்பாக அவர் தெரிவிக்கையில், சாக்கடை அரசியல் என்று கூறுகிறார்கள், அதனை பூக்கடை அரசியலாக மாற்றலாம். அதற்கு காலம் சரியான பதில் சொல்லும். நெல்சன் மண்டேலா, தந்தை செல்வா ஆகியோர் சாக்கடை அரசியல் செய்யவில்லை. நான் நீதித்துறையை நேசிக்கிறேன். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளதா வைக்கப்படவில்லையா என்று தெரியவில்லை. மேலும் முகநூல் இல்லாத ஒரே நீதிபதி நான் மட்டும்தான் என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டார். வடக்கு மாகாணத்தில் போதைப்பொருள் கடத்தலில் இராணுவமும் காவல்துறையும் தொடர்புபட்டு காணப்படுவதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்றத்தில் இன்று வரவு செலவு திட்ட விவாத உரையில் கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். வடக்கின் கல்வி நிலையில் கடந்த காலத்தில் சரிவுகள் காணப்பட்டதாகவும் தற்போது அது வலுவடைந்து வருவதாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் வடக்கு கல்வி வீழ்ச்சிக்கு போதைப்பொருள் மாபியாக்கள் காரணம் என்றும் தெரிவித்தார். இதன்போது நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அமைச்சரே, வடக்கில் கல்வி புலத்தில் வளர்ச்சி காணப்படுகிறது என்று தெரிவித்தீர்கள், அதை கணக்கெடுப்பின் மூலம் நிரூபிப்பீர்களா? மேலும் வடக்கில் போதைப்பொருள் கடத்தலில் இராணுவத்தினர் தொடர்பு பட்டுள்ளார்கள், அவர்களை எப்போது வெளியேற்றப் போகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதில் வழங்கிய கடற்றொழில் அமைச்சர், காவல்துறையும் இராணுவமும் வடக்கில் போதைப்பொருள் கடத்தலில் கடந்த காலங்களில் காவல்துறையும் இராணுவமும் இணைந்து தொடர்பு பட்டுள்ளனர். அந்த நடைமுறை தற்போது மாற்றப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். இதற்கு பதில் வழங்கிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், வடக்கில் போதைப்பொருள் கடத்தலில் இராணுவத்தினர் தொடர்பு பட்டுள்ளார்கள் என்று ஒப்புக்கொண்டமைக்கு நன்றி. கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
மாவீரர் நாளை முன்னிட்டு வவுனியா ஈச்சங்குளம் மாவீர துயிலும் இல்லத்தில் சிரமதான பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. ஈச்சங்குளம் மாவீர துயிலும் இல்லமானது இராணுவத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள நிலையில் கடந்த காலங்களைப் போல் அதற்கு அருகிலுள்ள இடத்தில் மாவீர தின ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஏற்பாட்டுக் குழுவினர் குறித்த பகுதியில் மாவீரர் நினைவாக தீபமேற்றி துப்புரவு பணிகளை ஆரம்பித்தனர். இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் எஸ் தவபாலன் உட்பட ஏற்பாட்டுக் குழுவினர், இளைஞர் யுவதிகள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். முல்லைத்தீவு துணுக்காய் ஐயகன்குளம் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஸ்ரீலங்கா இராணுவத்தின் ஆழ ஊடுருவு படையினரால் நோயாளர் காவு வண்டி மீது மேற்கொள்ளப்பட்ட கிளைமோர் தாக்குதலில் உயிரிழந்த மாணவர்கள் உள்ளிட்ட எட்டு பேரின் நினைவு வளாகம் ஒன்றை அமைக்க உள்ளதாக துணுக்காய் பிரதேச சபை உறுப்பினர் சற்குணநாதன் சுஜன்சன் தெரிவித்தார். முல்லைத்தீவு துணுக்காய் ஐயகன்குளம் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஸ்ரீலங்கா இராணுவத்தின் ஆழ ஊடுருவும் படையால் நோயாளர் காவு வண்டி மீது மேற்கொள்ளப்பட்ட கிளைமோர் தாக்குதலில் உயிரிழந்த மாணவர்கள் உள்ளிட்ட எட்டு பேரின் பதினெட்டாம் ஆண்டு நினைவு தினம் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி அனுஷ்டிக்கப்பட உள்ளது. இந்த நினைவு நிகழ்வு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது பிரதேச சபை உறுப்பினர் இதை தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் வன்முறை செயல்களில் ஈடுபடும் ஆவா குழுவின் தலைவரான வினோத் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இருவரும் நேற்றைய தினம் சுன்னாகம் காவல்துறையால் கைது செய்யப்பட்டனர். ஆவா குழு வினோத் என்பவர் இரண்டு கிராம் நானூறு மில்லிகிராம் கெரோயினுடனும் அவரின் சகா ஒருவர் கைக்குண்டு மற்றும் வாளுடனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் பொழுது இருவரும் வெவ்வேறு இடங்களில் வைத்து கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கு நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. இந்நிலையில் தற்போது தங்கத்தின் விலை சடுதியான மாற்றத்தை பதிவு செய்துள்ளது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை பன்னிரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு ரூபாவாக காணப்படுகிறது. அத்துடன் இருபத்தி நான்கு கேரட் தங்க கிராம் நாற்பத்தி நான்காயிரத்து நானூற்று முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இலங்கையில் வெளிநாட்டு பெண் ஒருவர் ஹோட்டல் ஒன்றில் வைத்து தாக்கப்பட்ட நிலையில் அவரின் காதலன் என்று கூறப்பட்ட நபர் கைதாகினார். தன்னுடைய விசா நீடிப்பை கொண்டாட தன்னுடைய காதலனுடன் பியகமவில் உள்ள ஹோட்டலுக்கு சென்ற வெளிநாட்டு பெண் ஒருவர் அவரின் காதலனால் தாக்கப்பட்டார். தாக்குதல் நடத்திய அவரின் இலங்கை காதலன் நேற்று கைது செய்யப்பட்டார். தாக்குதலில் காயமடைந்த வெளிநாட்டு பெண் தற்போது முல்லேரியா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட நபர் கொழும்பு மருதானையைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடையவர் என்றும் வெளிநாட்டு பெண் கடந்த ஆண்டு இலங்கைக்கு வந்து கொழும்பில் உள்ள ஒரு ஹோட்டலில் பணிபுரியும் போது சந்தேக நபருடன் காதல் உறவு வளர்த்துக் கொண்டதாகவும் அந்த வெளிநாட்டு பெண் நீண்ட காலம் நாட்டில் தங்க அனுமதிக்கும் வகையில் விசா நீடிக்கப்பட்ட பின்னர் அதை கொண்டாடுவதற்காக பியகமவில் உள்ள ஒரு ஹோட்டலில் தன்னுடன் சேர்ந்து பியர் குடிக்க காதலனை அழைத்தார். அதற்கமைய நேற்று முன்தினம் மதியம் ஹோட்டலுக்கு சென்று பியர் குடித்துக் கொண்டிருந்த போது இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் மோதலாக மாறியதாக போலீஸ் வட்டாரங்கள் கருத்து வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பெண்களின் படங்களை பயன்படுத்தி போலி முகப்புத்தக பக்கங்களை உருவாக்கி பணம் சம்பாதித்த ஒருவர் கைது செய்யப்பட்டார். இந்த கைது நடவடிக்கையை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணினி குற்றப்பிரிவு மேற்கொண்டுள்ளது. இதையடுத்து கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் திருமணமான பெண்ணொருவர் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முறைப்பாடு அளித்த பெண் தன்னுடைய அனுமதியின்றி தன்னுடைய புகைப்படங்களை பயன்படுத்தி முகப்புத்தக பக்கம் ஒன்று உருவாக்கப்பட்டதாக குற்றம் சாட்டினார். முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் பல பெண்களின் படங்களை பயன்படுத்தி முகப்புத்தக பக்கங்களை உருவாக்கி அவற்றின் அணுகல் மற்றும் பார்வைகளை அதிகரித்துள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரையான பின்தொடர்பவர்களை கொண்ட அந்த பக்கங்களை ஒவ்வொன்றையும் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வரையிலான தொகைக்கு சந்தேக நபர் விற்பனை செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு நீதவான் சந்தேக நபருக்கு பிணை வழங்கினார். இருப்பினும் கணனி குற்றப்பிரிவின் அதிகாரிகள் நீதிமன்றில் பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் சந்தேக நபரின் செயற்பாடுகளை உன்னிப்பாக கண்காணித்தும் மற்றும் அவர் தொடர்ந்து இத்தகைய மோசடிகளில் ஈடுபட்டால் அது குறித்த அறிக்கை நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தலாவ பேருந்து விபத்து தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பேருந்தின் சாரதி எதிர்வரும் நவம்பர் பதினெட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு அதன் முன்னேற்றம் தொடர்பான அறிக்கையை நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு தபுதிகம போலீஸ் போக்குவரத்து பிரிவுக்கு நீதவான் உத்தரவிட்டார். விபத்து சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பேருந்தின் நடத்துனரை தலா இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணைகளின் அடிப்படையில் விடுவிக்க நீதவான் உத்தரவிட்டார். சந்தேக நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய தபுத்திகம போலீஸ் போக்குவரத்து பிரிவினர் ஆரம்பகட்ட விசாரணையின் போது விபத்தானது முதலாவது சந்தேக நபரான பேருந்து சாரதியின் அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவின் காரணமாக இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் கருத்து தெரிவிக்கையில் வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் பேருந்து மோதவிருந்த நிலையில் அந்த சாரதியை காப்பாற்ற முற்பட்ட போது இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவித்தனர். ஜெயகங்கைக்கு இணையாக ஓடும் வீதியில் பயணித்த பேருந்து நிரம்பி வழிந்த ஜெயகங்கை நீர்த்தேக்கத்தை நோக்கி கவிழ்ந்து விடாமல் இந்த வழியிலாவது காப்பாற்ற முடிந்தது சந்தேக நபரான சாரதியின் திறமையால் தான் என்றும் சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டினர். முதல் சந்தேக நபரான சாரதி மதுபோதையில் இருக்கவில்லை என்றும் அவர் சாரதி அனுமதி பத்திரம் கொண்ட அனுபவம் உள்ள சாரதி என்பதால் அவர்களை எந்தவொரு பிணை நிபந்தனையின் கீழும் விடுவிக்குமாறும் சட்டத்தரணிகள் கோரினர். இருதரப்பின் வாதங்களையும் கருத்தில் கொண்ட தப்புதிகம நீதவான் காயத்ரி கெட்டியாராச்சி முதல் சந்தேக நபரான சாரதியை பிணையில் விடுவிக்குமாறு சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கையை நிராகரித்து அவரை இம்மாதம் பதினெட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கவும் நடத்துனரை சரீரப்பிணையில் விடுவிக்கவும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அனுராதபுரத்தில் போதைப்பொருள் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபருக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை தம்புத்தேகம நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அனுராதபுரம் எப்பாவல பிரதேசத்தில் உள்ள ஒரு ஆரம்ப பாடசாலை அதிபர் ஒரு கிலோவுக்கும் அதிகமான கெரோயினுடன் கைது செய்யப்பட்டார்.
இந்நிலையில் எப்பாவல நல்லமுதாவ வீதி பகுதியில் கைது செய்யப்பட்ட முப்பது வயதுடைய நபர் ஒருவரிடமிருந்து கிடைத்துள்ள தகவல்களின் அடிப்படையில் அனுராதபுரம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். இதன்போது இந்த அதிபருக்கு சொந்தமானது என்று தெரிவிக்கப்படும் எப்பாவல ஏதகல பிரதேசத்தில் உள்ள விடுதியொன்றின் பின்னால் புதைக்கப்பட்ட நிலையில் ஒரு கிலோ நூற்றி எண்பத்தைந்து கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டது. அத்துடன் அந்த அதிபர் அருகிலுள்ள குளத்தில் போட்டுச் சென்ற போதைப் பொருளை அளக்க பயன்படுத்தப்படும் மின்னணு தராசு மற்றும் பொலித்தீன் சீலர் இயந்திரம் மீட்கப்பட்டது. அத்துடன் குறித்த அதிபரின் மகன் சுமார் ஒரு மாதத்துக்கு முன்னர் இருபத்தைந்து கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து சட்டவிரோத செயலில் ஈடுபட்டமை காரணமாக கைது செய்யப்பட்ட அதிபரை அவரின் பதவியிலிருந்து இடைநிறுத்தம் செய்ய வடமத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் தீர்மானித்தார். இந்நிலையில் கணவர் மற்றும் மகன் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் சிக்கியதன் காரணமாக அவர் பதவி விலகியிருந்தார். அவர்களை விரும்புகிறேன் என்பதல்ல, நான் அவர்களை அதை ஒரு வணிகமாக பார்க்கிறேன் என்றும் அவர் தெரிவித்தார்.
இனி சர்வதேச செய்திகள்.
டில்லியில் உள்ள செங்கோட்டை அருகே நடந்த கார் குண்டுவெடிப்பு தொடர்பில் ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. சம்பவத்துக்கு மூன்று மணி நேரத்துக்கு முன்பு சமூக ஊடக தளமான டெடிட்டில் ஒரு மாணவரில் பதிவிட்ட பதிவு தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பன்னிரெண்டாம் வகுப்பு படிப்பதாக கூறும் அந்த மாணவனின் பதிவில் குண்டுவெடிப்பு நடந்த இடத்தில் மூன்று மணி நேரம் முன்னதாகவே பாதுகாப்பு படையினர் அதிக அளவில் நிறுத்தப்பட்டிருப்பது குறித்து சந்தேகம் தெரிவித்தார். மாலை நான்கு மணியளவில் அவரது பதிவில், டெல்லியில் ஏதாவது நடக்கப் போகிறதா? நான் இப்போதுதான் பள்ளியிலிருந்து வந்தேன். செங்கோட்டை மற்றும் மெட்ரோ நிலையங்களில் முன்பை விட அதிகமான போலீசார், ராணுவ வீரர்கள், ஊடகங்கள் உள்ளன. மெட்ரோவில் பயணிக்கும் போது கூட இவ்வளவு வீரர்களை நான் பார்த்ததில்லை. இங்கே என்ன நடக்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். இந்த பதிவு இடைப்பட்டு சரியாக மூன்று மணி நேரம் கழித்து ஏழு மணியளவில் அதே பகுதியில் குண்டு வெடித்துள்ளது. இது குறித்து இணையவாசிகள் ஆச்சரியம் தெரிவித்து வருகின்றனர். இதைத் தொடர்ந்து அந்த பதிவு தளத்தில் இருந்து நீக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க கல்வி நிறுவனங்களில் வெளிநாட்டு மாணவர்கள் சேர்க்கை எண்ணிக்கையை குறைப்பது உயர்கல்வி முறைக்கு நிதி ரீதியாக அழிவை ஏற்படுத்தும் என அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்தார். இந்த விடயத்தை செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அவர் தெரிவித்தார். அமெரிக்க பல்கலைக்கழகங்களுக்கு நிதியுதவி செய்வதில் வெளிநாட்டு மாணவர்களின் பங்கு முக்கியமானது. சர்வதேச மாணவர் சேர்க்கையை குறைப்பது பரவலான கல்லூரி மூடல்களுக்கும் மற்றும் பொருளாதார இழப்புக்கும் வழிவகுக்கும். வெளிநாட்டு மாணவர்களை அமெரிக்காவில் படிப்பதற்கு அனுமதிப்பது நாட்டின் உயர்கல்வி முறையை நிதி ரீதியாக வலுவாக வைத்திருக்கும் வணிக நடைமுறைக்கு நல்லது. பல அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் தொடர்ந்து செயற்பட வெளிநாட்டு மாணவர்களை நம்பியுள்ளன. வெளிநாட்டு மாணவர்கள் இருப்பது நல்லது என்று நான் உண்மையில் நினைக்கிறேன். நான் உலகத்துடன் இணைந்து செயற்பட விரும்புகிறேன். சீனா மற்றும் பிற நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களின் எண்ணிக்கை கடுமையாக குறைவது அமெரிக்காவில் உள்ள பாதி கல்லூரிகளை வணிகத்தில் இருந்து வெளியேற்றக்கூடும் என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.